யெகோவா ஈரேன்ற நாமம் சாதாரண நாமம் அல்ல. அவர் நம்முடைய தேவைகள் எழும்புவதற்கு முன்னதாகவே அவர் அறிந்திருக்கிற கர்த்தர் என்று வசனம் சொல்கிறது. அப்ப இன்றைக்கு நம்ம முழு மனதோடு கர்த்தரை பார்த்தோம், முழு மனதோட கர்த்தரை தேடினோம்னா அவர் நமக்கு முன்பாக செஞ்ச எல்லா நன்மையை நினைச்சு பார்த்து விவரிச்சு நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டாலே உங்களை கர்த்தர் எப்படி நடத்தினார்னு உங்க இருதயத்துக்கு தெரிஞ்சிருது. உங்க இருதயம் நம்பிக்கையினாலும் விசுவாசத்தினாலும் நிரம்புது. நிரம்பினோடனே இந்த சூழ்நிலையை பார்த்தா இதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கர்த்தர் நிச்சயமா இதுல இருந்து எங்களை காப்பாற்றுவார்ன்ற நம்பிக்கை தானாக உள்ள வந்துருது. அப்படிதான் விசுவாசம் பெருகுது, அப்படிதான் உள்ளுக்குள்ள நம்பிக்கை பெருகிறது. அந்த நம்பிக்கை பெருகி அப்படியே முற்றிலுமாக கர்த்தரை மட்டும் தான் நம்ப போறேன் அப்படின்ற எண்ணம் வந்துருது. கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்காதீங்க எப்ப பார்த்தாலும். இது இல்ல அது இல்ல, எது செய்யணும் அது செய்யணும்னு துதிக்க ஆரம்பிங்க. துதிக்க ஆரம்பிக்கும் பொழுது குறைவுகள் எல்லாம் தானாக மறையக்கூடிய வாய்ப்பை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பார்.